ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குவைத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஷூனா இருக்கட்டும், ஹாதிமா இருக்கட்டும், எல்லாருமே டிரைவராக, அதாவது டிரைவிங் ஓட்டக்கூடிய, வண்டி ஓட்டக்கூடிய நபர்கள், டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டவர்கள் வந்து ரினியூவல் பண்ணுறதுல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது கார்டு யாருக்குமே லைசன்ஸ் கிடையாது. குவைத் நாட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த ரினியூவல் பண்ணும்போது லைசன்ஸ் கார்டு வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. வெளிநாட்டவர்களுக்கு கிடையாதுன்னு நிறுத்திட்டாங்க. இந்த மொபைல் ஐடியிலே வந்து நம்ம டிஜிட்டலாக வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும், அதை காமிக்கணும், அவ்வளோதான். ஆனாலுமே இதை ரினியூவல் பண்ணுறதுலையுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான், அதுவுமே நேரடியாக போக முடியாது. சஹில் அப்ளிகேஷன் வழியாக ரினியூவல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஆனால் சஹில் அப்ளிகேஷனில் ரினியூவல் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் காமிச்சிட்ருக்கு. அதாவது சர்வர் எரர் அந்த மாதிரி காமிச்சிட்ருக்கு, அடுத்தடுத்த ஆப்ஷனுக்கு போக மாட்டுது. ஸோ இதுக்கு என்ன வழி இப்போதைக்கு தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ரினியூவல் பண்ணணும். ஒரு நாள் நம்ம ஒரு வாரம் முன்னாடியே ரினியூவல் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணோம். இப்போ டெய்லி ட்ரை பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து ஆகலை. கடைசியில் ரெண்டு நாள் ஒரு நாள் தான் இருக்குது, நான் இப்போ பண்ணியே ஆகணும், என்ன பண்ணுறது இல்லை அப்படின்னா ஒரு நாள் லேட் ஆகிட்டாலும் அஞ்சு தினார் அடைக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள்கிட்ட எம்ஓஐயுடைய அந்த அப்ளிகேஷன் இருக்கும். அதில் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது முன்னாடியே போட்டிருந்தேன். அதில் அந்த எம்ஓஐயில் வந்து ஓப்பன் பண்ண அக்கௌண்ட்டை வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஆப் வழியாக, அந்த எம்ஓஐயோட ஆப் வழியாக நீங்கள் ரினியூவல் பண்ண முடியாது. எம்ஓஐயுடைய அஃபீஷியல் வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போயிட்டு நம்ம டிரைவிங் லைசன்ஸை எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அந்த இந்த எம்ஓயுடைய நமக்கு அக்கௌண்ட் இருந்துச்சு, நம்ம ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை லாகின் பண்ணி அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ரொம்ப சிம்பிளாக அந்த ஒரு தினார் நம்ம கார்டில் வந்து கார்டில் கண்டிப்பாக கார்டில் தான் பே பண்ணணும். கார்டில் ஒரு தினார் இருந்தால் போதும், அல்லது நண்பர்கள்ட்ட யார்கிட்டயோ வாங்கிக்கிட்டு அந்த கார்டு மூலமாக நம்ம ஒரு தினார் கட் அடைச்சோம் அப்படின்னாக்க மொபைல் ஐடியில் அடுத்த ஆன் செகண்டில் அடுத்த நிமிஷமே நம்ம அதை ரெஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வித்தின் செகண்டில் வந்து நமக்கு ரெனியூவல் ஆகிடும். நான் ஏற்கனவே ரினியூவல் பண்ணுறது எப்படின்றது போட்டிருந்தேன் சஹில்ல. இப்போ இந்த எம்ஓஐ வெப்சைட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இப்போ உங்கள் மொபைலில் போயிட்டு கூகுளை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. கூகுளில் போயிட்டு M O I Kuwait, ministry of interior குவைத்துன்னு type பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதோட பார்த்தீங்கன்னா இதில் இங்கிலீஷில் மாற்றிக்கிறீங்க. இங்கிலீஷில் இல்லை அப்படின்னா இதில் ரைட் சைடில் பாருங்கள் மூணு கோடு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இ சர்வீசஸ்ன்னு வருதுல, அந்த இ சர்வீசஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஜெனரல் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிராஃபிக் ரெண்டாவது அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அரபியில் இருக்கா, இப்போது இது இங்கிலீஷில் வேணும்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிறீங்க. டிரான்ஸ்லேஷன் பண்ணிங்கன்னா இதில் பாருங்கள் டிராஃபிக் டிரான்சாக்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த டிராஃபிக் டிரான்சாக்ஷன்ஸில் இதில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் இ சர்வீசஸ் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணதோட பார்த்தீங்கன்னா இந்த இது வந்துடும், லாகின் பண்ணுறது. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரில் வந்து நம்ம இந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு, அதாவது மொத்தமாகவே இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரில் வந்து நமக்கு உண்டான ஒரு அக்கௌண்ட்டு உள்ளே வந்து நம்ம நம்ம அக்கௌண்ட் லாகின் பண்ணி போகிறதுக்கு உண்டான ஆப்ஷன் வந்துடும்.
இப்போ இதில் வந்து ஆல்ரெடி நமக்கு அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக லாகின் பண்ணிடலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் don't have an account இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் கிரியேட் அக்கௌண்ட் இருக்கா, அதை கிளிக் பண்ணி நம்ம அந்த டீட்டெயில்ஸ், சிவில் ஐடி டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்து பாஸ்வேர்டு எல்லாம் ஜென்ரேட் பண்ணி நம்ம போகிற மாதிரி இருக்கும். மெயில் ஐடிக்கு மொபைல் நம்பருக்குலாம் ஓடிபி வரும். இப்போ நமக்கு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறதுனால நம்ம அந்த ஐடி, அதாவது சிவில் ஐடி நம்பரும் பாஸ்வேர்டையும் கொடுத்து டேரெக்டாக நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது, அதாவது ரைட் சைடில் ரெண்டாவது கட்டம் இருக்கு பார்த்தீங்களா, லைசன்ஸ் renewal ரெக்வஸ்ட்னு, அதை கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணதோட நமக்கு அப்ளிகேஷன் பண்ணுற பேஜ் அந்த வந்துடும். வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்ம புதுசாக போட போகிற அப்ளிகேஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவுக்கு கீழே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும், அது வந்து ஃபோட்டோ மாற்றுறதுக்கு உண்டானது. அதை விட்டுட்டு ரெண்டாவது பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு டிக்கை கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதை தான் நம்ம டச் பண்ண போகிறோம். இப்போ அந்த சின்ன பாக்ஸில் இது கொடுத்துட்டு அந்த ப்ளூ கலரை சப்மிட் அப்ளிகேஷன் கொடுக்குறேன். அது கொடுத்ததோட பார்த்தீங்கன்னா நமக்கு டைரெக்டாக என்ன எவ்வளோ பேமெண்ட் கட்டணும், என்ன டீட்டெயிலு, அந்த அப்ளிகேஷன் நம்பர் எல்லாம் போட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அந்த ஒரு தினார் கட்டணும், இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்பர், ரெக்வஸ்ட்டு, டேட்டு இதெல்லாம் போட்டு வந்துருச்சு. ஒரு தினார் கட்டணும்னு சொல்லுது. கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கும், அதில் டிக்கு கொடுத்துட்டு அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, பெய்டு பண்ணுறது, பே பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து பேமெண்ட் டீட்டெயில் இது கொடுத்ததுக்கப்புறம் கார்டு டீட்டெயில் கேட்கும். டைரெக்டாக கார்டு டீட்டெயிலை வந்து நம்ம கொடுத்து பே பண்ணிடலாம். இப்போ கார்டு டீட்டெயில் கேட்குது, என்ன பேங்க்கு, அந்த இது date, expire date, pin number இதெல்லாம் போட்டு நம்ம கொடுத்து ஓகே பண்ணோம் அப்படின்னா ஒரு தினார் நம்ம கார்டுலேருந்து எடுத்துப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் அந்த ரிசிப்ட் வரும், நமக்கு காசு கட்டினதுக்கு உண்டான ரிசிப்ட் நமக்கு வந்து காமிக்கும் பாருங்க. இப்போ நமக்கு ரிசிப்ட் வந்துருச்சு. இதில் வந்து என்ன மாதிரி நம்ம வந்து ஸ்டேட்டஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பெய்ட் பண்ணிட்டோம் ஒரு தினாரு, இந்த மாதிரி லைசன்ஸ் renewal ஆயிடுச்சு அப்படின்றது இருக்கும். இது தேவைப்பட்டா ரைட் சைடில் கீழே ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லைனா வியூ லைசன்ஸ் இருக்குன்ற பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம லைசன்ஸ் renewal ஆகி வர்ற அந்த டேட்டை நமக்கு வந்து இங்கே ஷோ பண்ணும். அதில் இப்போ பாருங்க, அதை கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணதோட லைசன்ஸ் புதுசாக அந்த புது டேட்டு போட்டு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து அந்த வெப்சைட்ல இப்படி இந்த மாதிரி காமிச்சிருச்சு லைசன்ஸ். இப்போ மொபைல் ஐடியில் இருக்க லைசன்ஸ்ல மாறிச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம மொபைல் ஐடியை போய் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். இதில் பேக்கு கொடுத்துட்டு நம்ம லாக் அவுட் பண்ண போகிறோம். இதை வந்து பேக் கொடுத்துறேன். நான் இப்போ பேக் கொடுத்துட்டு இந்த அப்ளிகேஷனில் லாக் அவுட் வந்து மேலே லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். அந்த நம்பர் போட்டிருக்குல சிவில் நம்பர், அதில் வந்து கீழே லாக் அவுட்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணி லாக் அவுட் கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து மொபைல் ஐடியை போய் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். மொபைல் ஐடியை ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி அதில் அந்த வேலெட்டில் போயிட்டு நம்மளோட டிரைவிங் லைசன்ஸை பார்க்க போகிறோம். driving licence பார்த்தோம்னா அது பழைய டேட்டில் இருக்கும், இருந்தாலும் அந்த மேலே அந்த ரெஃப்ரெஷ் பண்ணுற ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா ஏரோ மார்க்கு, அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து அந்த ஏரோ மார்க் பாருங்க ரெஃப்ரெஷ்னு, அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு புது டேட்டில் இப்போ நமக்கு வந்து லைசன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக renewal டேட்டு போட்டு நமக்கு புது டேட்டில் லைசன்ஸ் வந்துருச்சு. இப்போ அவ்வளோதாங்க.
இப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் லைசன்ஸ் renewal பண்ணுறது சஹில் வரல அப்படின்னா உடனே எம்ஓட வெப்சைட்டில் போயிட்டு இந்த மாதிரி renewal பண்ணிக்கிறீங்க. இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்வாஸ் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவு சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.